நண்டு சேகரண்ணே, இப்போ தொழுதூர்ல நம்ம சமையல் செஞ்சுட்டு இப்போ எங்கண்ணா இருக்கோம்?
ஆ ஆ ஆ திருச்சி மாநகர பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது புதுக்கோட்டைக்கு சமைக்க போகிறோம். புதுக்கோட்டையில் சமைச்சிட்டு மீண்டும் திருச்சியில் வந்து திருச்சியில் சமைக்க போகிறோம். என்னுடைய நடு மையத்தில் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். இங்கேருந்து நீங்கள் எந்த திசையிலேருந்து கூட்டாலும் சரி, எங்கள் டீமு வந்து சமைச்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
உங்க டீம் யாரா?
பிரியாணி ஸ்டோர் நண்டு சேகர் எங்கள் டீமோட வந்து எந்த திசைக்கு கூப்பிட்டாலும் அந்த திசைக்கு வந்து சமைச்சு கொடுக்க தயாராக இருக்கும். நீங்கள் எந்த திசையிலேருந்து கூப்பிட்டாலும் எதை சமைக்க சொன்னாலும் உங்களுடைய ருசிக்கு டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். பிரியாணியாக இருந்தாலும் சரி, வடி சாதம், ரசம், சாம்பார், வத்த குழம்பு, எந்த முறையில் வேணாலும் செய்வோம்.
சரி அண்ணா, புதுக்கோட்டை போலாமாண்ணா?
கண்டிப்பாக போகலாம்.
நண்டு சேகரண்ணே, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆ வந்துட்டோம், மண்டபத்துக்கு உள்ளே வந்துட்டோம்.
உள்ள வந்துட்டு நம்ம எப்பவும் போல ஏன் நம்ம கேட்ட பொருள் எல்லாம் வந்திருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆ ஆ ம் ஆ ம்
அடுப்பு, மீதி பாத்திரம், வட்டா விறகு, தண்ணி கேனு எல்லாத்தையும் பார்க்குறோம்.
செக் பண்ணுறோம் கண்டிப்பாக.
பாக் பார்க்குமாண்ணே? சரி, உள்ள ஸ்டோர் ரூமில் போங்கண்ணே.
என்னென்ன வந்திருக்கு என்னென்ன வரல அப்படின்னு பார்க்குறோம்.
சரிண்ணே, நீங்கள் என்னென்ன பார்க்குறேன்னு நான் பார்க்குறேண்ணே.
வாங்க. ஓகே.
நீங்கள் கரெக்டாக என்னென்ன சொல்கிறேன்னு பார்க்குறேண்ணே.
வாட்டர் பாட்டில் அது வந்து பந்திக்கு முக்கியமானது.
ஆமாண்ணா, இது எப்பவுமே இது வந்து வந்துச்சு வரலாம் கூட அவங்களோட பொறுப்புண்ணே.
ஆமாம், நமக்கு வந்திருக்கு தக்காளி ஒரு பொட்டி வந்திருக்கு.
சரிண்ணே. சரி, தக்காளி வந்துருச்சு.
அரிசி நம்ம கேட்ட மாதிரி அரிசி வந்திருக்கு.
அதாவது முக்கியம் என்ன தெரியுமாண்ணா, நம்ம கேட்ட பிராண்ட் அரிசி வந்திருக்கா சொல்றது புரியுதாண்ணே?
ஆமாம், ஆ அதுதான் பார்க்கணும் மெயின்.
ஆ, ஏன்னா அதெல்லாம் வந்து முக்கியமான பொருள், உடனே மாற்ற முடியாது.
கண்டிப்பாக. ஆ
காலையில் நம்ம ஆறு மணிக்கெல்லாம் அடுப்பு பற்ற வைக்கணும்.
அடுப்பத்த வைக்கணும்.
அப்போ ஆ மாற்றிடணும்.
இப்போ அது செட் ஆகலைன்னா இப்போ உடனே மாற்றிக்கலாம்.
சரியாண்ணே? ஆ, அப்புறம் என்னண்ணா வந்திருக்கு?
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு வந்திருக்குது.
ஆ ஆ
இஞ்சி பூண்டு வந்து நம்ம வந்து தோல் எடுத்து வாங்க சொன்னோம்.
ஆ உரிக்காம கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
அவங்க வந்து தோல் எடுக்காமல் கொடுத்து வந்துருக்காங்க, உரிக்காமல் கொடுத்துருக்குறாங்க.
எப்பவும் போல நம்ம உடைச்சி அதை மாவு போட்டு அடிச்சு அப்புறம் புடைச்சி அப்புறம் அரைக்கணும் இல்லைண்ணே?
ஆமாம், நம்ம அதை ரெடி பண்ணணும் கண்டிப்பாக.
சரி, ஓகேண்ணே.
ஆ அதுக்கப்புறம் மளிகை சாமான் எல்லாம் வந்திருக்குது.
அதுக்கப்புறம் என்ன வந்திருக்கு? எல்லாம் வந்திருக்காண்ணே. ஆனா அப்படி பார்க்க கூடாதுண்ணே.
ஆமாம், வந்துருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஓப்பன் பண்ணி கொட்டி இது கூட நமக்கு வடிக்கிறதுக்கு மெயின் மெயின் இது
மல்லிகை ஜாமா நம்ம கேட்ட அளவுல அந்த பிராண்டில் வந்திருக்கான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கணுண்ணே. சரி, ஓகே. ஆமாண்ணே, ஏன்னா நம்ம பிரியாணி வந்துட்டு ஒரு சரியான அளவுண்ணே. அந்த தண்ணி சுத்தமா இல்லாம பிரியாணியில சேர்த்தாதான் நமக்கு பதம் மாறாம உதிரியா கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம், வடி கூட ரொம்ப முக்கியம் நமக்கு கண்டிப்பாக.
முக்கியண்ணே. மூங்கில் மூங்கில் கூட சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
இங்க பாருண்ணே, அதாவதுண்ணே இந்த புதினா மல்லி தழைய நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்கண்ணே.
ம் ஆ ஆமாம். இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டோம்னாக்கா குழ குழப்பு தன்மை வராது.
ஆனா ம் ஆமாண்ணே, அதான் என்ன சொல்ல வரேன்னா,
சாக்கு உள்ளே வச்சிருந்தோம்னா அந்த கட்டு உள்ளார குழ குழன்னு ஆகிடும்.
அந்த ஆவி வேக்காடு மாதிரி ஆகி நமக்கு அந்த தழையோட மனமும் போயிடும், சீக்கிரமா கெட்டுடுண்ணே.
ஆமாம், போயிடும், கெட்டுடும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது.
அதனால ஒரு பாய் மாதிரி இல்லை சணல் சாக்குல அப்படியே பிரிச்சு போட்டு நம்ம கட்டை பிரிச்சு பிரிச்சு வைக்கணும் இல்லைண்ணே.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்,
வளர்ந்து ஒரு மாசம் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும் இல்லைண்ணே.
சரிங்க, கண்டிப்பாக.
சரிண்ணே, ஓகேண்ணே.
ம்
ஆனால் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேண்ணே, நான் ஒரு ஆரம்பகத்தில் வளர்ந்த ஒரு மாஸ்டராக வேலை செய்யும் போது எல்லாமே பொருளெல்லாம் வந்துருச்சு, பிரியாணி செஞ்ச டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பர் ஆஹா ஓஹோன்னு சொல்லி பாராட்டினாங்கண்ணே.
சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
எனக்கு அப்படியே சந்தோஷம் தாங்கலை, குதிச்சுன்னு வந்தேன்.
ஆ ஆ ம் ஆ ஏன் கேட்டாங்க?
கடைசியில் ஒருத்தன் வந்து பந்தி போடும்போது சமையல்காரனுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டானே. எனக்கு அப்படியே மனசு கஷ்டமாயிடுச்சுண்ணே. நீ ஏன்னு இன்னொரு தடவை கேளுண்ணே, ஏன்னு கேளுண்ணே.
ம் ஏன் கேட்டாங்க அந்த மாதிரி?
ஏன் கேட்டானா, எல்லாமே ரெடி பண்ண நம்ம அந்த பிரியாணியை பிளேட் அடிக்கும் போது பிளேட் இல்லைண்ணே. அப்போ இந்த சமையல்காரங்க பார்க்க மாட்டாங்களா, அவங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு.
ஓ, பார்க்க மாட்டாங்களா? ஆ,
ஏன்னா புதுசா வந்தவங்களுக்கு நம்மளுடைய வலியும் நம்மளோட உழைப்பும் தெரியாது.
அது தெரியாது. ஆ ஆமாம், சில இடத்துல பிளேட்டு மண்டபத்தில் இருக்கும், சில இடத்துல இல்லைன்னா நம்ம சொல்லி பிளேட்டு வாங்கிட்டு வாங்க.
நான் சொல்றது புரியுதானே? ஆ நம்ம அது அது நம்மளுடைய தவறு தானே. ஏன்னா வந்த உடனே அது இருக்கா, சிக்ஸ்டி ஃபைவ் போடுற கரண்டி இருக்கா, ஆமா கைப்பிடி துணியின.
ஆமாம், பார்க்கணும். கைப்பிடி துணி வாங்கிட்டு வந்திருக்காங்களா?
ஏன்னா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களோட அவசர அவசரம்னா.
ஆமாம், இறக்க முடியாது. நம்ம அந்த நேரத்தில் வந்து தேடி இருந்தால் துணி கிடைக்காது. அதெல்லாம் செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா ஆமாண்ணே, சரிண்ணே. அப்புறம் இன்னொன்று ஒன்னொன்று மட்டும் சொல்லிக்கிறேண்ணே.
ஆ
இப்போ அவங்க நம்ம கேட்ட அரிசியை தராம ஏதோ ஒரு அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு செய் செய்ப்பா காசு இல்லை இது இதான் கிடைக்குது அப்படின்னு வாங்கினேன்.
ஆ ஆ ஆ
நம்ம செஞ்சு கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னா சமையல்காரன் மேல தப்பு சொல்றாங்கண்ணே.
ம் கண்டிப்பாக அந்த குறை நம்ம தான் வரும்.
ஆமாண்ணா, அது அது கூட பார்ட்டிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தெரியாது சமையல்காரங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு உடனே அந்த சொந்தக்காரங்களா இருக்கிறாங்களே, என்ன சமையல்காரன் அவன் சரியில்லாதவன், அவனையா வச்சிங்க, அவனுக்கு கூலியை குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்கண்ணே.
ஆ ஆமாம், அப்படி சமாளிச்சிருவாங்க. ஆமாம், ஆ கண்டிப்பாக. ம்
இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேண்ணே.
ஆ ஆ
பிரியாணி கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டா மட்டும் முக்கியம் இல்லைண்ணே, இந்த மாதிரி பிசிக்கலான வேலைகள்லாம் நம்ம பார்த்து அனுபவத்துல தெரிஞ்சுக்கணுண்ணே.
கண்டிப்பாக. ம் ஆமாம், ஒரு ரூபா வச்சு வைக்க மாட்டான். அவன் வந்த உடனே சொல்லுவான், ஏய் யாரா சமையல்காரன், அவனுக்கு கூப்பிட்றான்.
ஆயிரம் கேள்வி. ஆ ஆ முக்கியம்ண்ணா. வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணா?
ஓகே, கண்டிப்பாக வாங்க.
ஓகே சொல்லுண்ணே.
ஆட்டுக்கு தழை வெட்ட காட்டுக்கு நாம் போக, ஆட்டுக்கு தழை வெட்ட காட்டுக்கு நாம் போக, கிளவி கடை முடுங்கிற ஏ காலா கிளவி கடை முடுங்கிறா.
சார்ண்ணா ஆடை மேய்க்கிறீங்க,
ஆ, இன்னைக்கு குறும்பாட்டு பிரியாணி பண்றோம் புதுக்கோட்டையில.
அதுவும் புதுக்கோட்டையில. ஆடு பயங்கரமா இருக்குதுண்ணா.
ஆ, ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டு வச்சிருக்கிறாங்க பார்த்துக்கோ.
ஆ ஓகேடா. அண்ணா இன்னைக்கு என்ன பிரியாணிண்ணா?
ஆ, அருமையான கிடா வெட்டி அட்டகாசமான பிரியாணி பண்றோம்.
சரிண்ணா.
குறும்பாட்டு கறி. ஏலா இங்க பாருல, ஏலா உடனே வீடியோ எடுக்கிறாரு, எங்க பாக்குற?
ஆடு ஆடு பேசிக்குதுண்ணே.
பேசிது ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன்னு.
ஆமாண்ணா. நண்டசேகர்ண்ணா அங்க என்ன பண்றீங்க?
ஆ, குறும்பாட்டு கறி பார்க்கும்போது வச்சு ஊர்தா. இன்னைக்கு மண்டபத்துல எல்லாரும் ஒரு புடி,
சரிண்ணா சரிண்ணா, நல்லா செய்வேண்ணா.
வேற லெவல் மட்டன் பிரியாணி. சரியான சம்பவம் பாருங்க. முழு ஆடு நாலு ஆடு இன்னைக்கு வேற லெவல்.
என்னண்ணா உனக்கு எச்சி ஊறுதா?
கண்டிப்பாக.
ஆ ஆ சாப்பிட்டு காமிக்கிறேண்ணா.
ஆ, இதே மாதிரி உங்க வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு நீங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? எங்க இருந்தாலும் கூப்பிடுங்க, கண்டிப்பா வருவோம். சமைச்சு தரமா கொடுப்போம்
பிரியாணி உடச்சி காமிக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
கத்துற இன்னும் கொஞ்ச நேரத்தில் குதிப்ப பிரியாணியில். ஏ வந்தன வந்தன வந்தாரே வந்தாரே வந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ஏன்னா
என் நாடு என்றாலும் நம்ம லோக்கல் நாடு போல வருமா?
புதுக்கோட்டையில வந்து தூரமா சமைக்கிறது ஊர் ஞாபகம் வந்துருச்சாண்ணா? சரிண்ணா, அடுப்பு பற்ற வச்சு முத முத கத்திரிக்காய் ஏற்ற போறேண்ணா.
சிறப்பாக எண்ணெய் ஊற்றிட்டோம்.
ஓகேடா.
ஆ
சேகர்ண்ணா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் காலையில் ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் இறக்கியாச்சுண்ணா.
ஆ கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக உப்பு காரம் வந்து எண்ணெயில் பார்க்கக்கூடாது.
அதுக்கு உப்பு காரம் பார்க்க போறீங்க. சரி பாருங்கண்ணே.
இந்த மாதிரி கத்திரிக்காயை போட்ட பிறகு அதை எடுத்து ஆற வச்சு பார்க்கணும்.
ஏன்னா எண்ணெயில் பார்க்கக்கூடாது?
எண்ணெயில் வந்து உனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் தெரியாது. ம் ஆ உப்பு காரம் இப்போ பார்க்குறோம், எப்படி இருக்கு பார்க்கலாம்.
இல்லைண்ணா, உப்பு காரம் துடிப்பாக இருக்கும்.
பா, இந்த மனமும் அந்த சுவையும் அப்படியே எங்கேயோ கொண்டு போகுது.
கொண்டு போவேடா உன்ன வெளிநாட்டுக்கு போவேணா.
செம்மையாக இருக்குது.
ஆமாண்ணா, உன்னை நிறைய ஃபாலோவர்ஸ் வெளிநாட்டுலேருந்து ஃபோன் பண்ணுறாங்கண்ணே, ரெண்டு சேகரன்ட்ட பேசணும் பேசணும்னு சொல்லி.
ஆ
அப்படின்னா தானே உன்னை எல்லாருக்கும் பிடிக்குது.
வெளிநாட்டில் வந்து நம்மளுக்கு வந்து டிக்கெட்டு போட்டு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம போவோம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
கொளஞ்சி மாஸ்டர், மூணு ஆடு உரிக்கிறாங்க.
உங்கள் அப்பு பார்க்கலாம். இன்னொரு ஆடு அங்கே இருக்கு, இருப்பாங்க
இன்னும் மூணு ஆடு உரிப்பாங்க. சரியா? பிரியாணியை சூப்பராக ஆட்டுக்கறியை வேக வச்சு அந்த ஜூஸை அரிசியில் இறக்கி சும்மா ருசியாக சாப்பிட்ற மாதிரி செய்வோமா?
கண்டிப்பாக. இறக்கி செஞ்சிடலாம்.
சரி வாங்க.
பயங்கரமாக செய்வோம்.
ஓகே.
கொளஞ்சி மாஸ்டர், இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
சொல்லுங்க. ஐம்பது கிலோ மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரே வட்டால சாதம் வடித்து ரெண்டு வட்டாவை பிரிக்க போகிறோம். இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ செய்ய போகிறோம். ஒரே அளவில் எண்ணெய், நெய், பட்டை கிராம்பு, பச்சை மிளகா எல்லாமே சமமாக ஈக்குவலாக பிரித்து ரெண்டு வட்டா செய்ய போகிறோம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம்.
சரிங்க. இப்படி ஒரே சமமாக செய்யும் போது ஒரு யூனிக்கான டேஸ்ட்டாக ஒரே பதமாக கிடைக்கும்.
ஆமாம், இது மாதிரி செய்யும்போது ஒரே யூனிக்கான டேஸ்ட்டாக அற்புதமாக அபாரமாக அண்ணன் சொல்கிற மாதிரி பயங்கரமாக பிரியாணி கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
யாரா இது? நண்டு சேகர்ண்ணா. பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒலை போட்டாச்சு. அப்புறம் இங்கே ஒரு ஐம்பது பேருக்கு சாம்பார், ரசம், கோஸ் கூட்டு கேட்டாங்க. கோசு கூட்டுக்கு கடலைப்பருப்பு வேக வச்சு, பச்சை பருப்பு வேக வச்சு, கோஸை சேர்த்து அண்ணன் கிண்டிட்டு இருக்காரு.
அருணாச்சலம் கிண்டுறாரு.
ஒரு பக்கம் எண்ணெயை சேர்த்து கொஞ்சமாக டால்டா நெய்யை சேர்த்து சம்பா கோதுமை எங்களுடைய ஸ்பெஷல் ஸ்வீட்டு செய்ய போகிறாரு. அண்ணாச்சலண்ணா சூப்பராக வாசனையாக செய்யுங்க.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஓகேண்ணா. பட்டாவில் நெய், பட்டை கிராமு, இப்போ எண்ணெய் ஊற்றி செய்ய போகிறாங்க. இங்கே ஒரு அடுப்பில் முட்டை முட்டை ஒரு அப்படியே சூப்பராக உப்பு போட்டு தண்ணி தாராளமாக வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் முட்டை ஓடு உடஞ்ச பிறகு இறக்கி வைக்கணும். இந்த இடத்துல பிரியாணிக்கு தேவையான ஆட்டுக்கறியை உரித்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெட்டி கொடுத்த உடனே பிரியாணியை செய்ய ஆரம்பிச்சிருவோம். எங்களுடைய எண்ணெய் கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சமையல் வேலையில் எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு வச்சிருவோம். அப்படியே அந்த தட்டை திறந்த உடனே அது மணமும் அதோடைய சுவையும் சூப்பராக இருக்கும். முழு வீடியோ வரும், கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
உன் குத்தம்மா என் குத்தம்மா யாரு நானு குத்தம் சொல்ல.
நன்றி சேகரண்ணா.
ஆ
அப்புறம்
நண்டு சேகர் பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்தா?
அண்ணா பயங்கரண்ணா. அண்ணா எங்கே போனாலும்ண்ணா, பட்டுக்கோட்டை போனாலும், புதுக்கோட்டை போனாலும், கடலூர் போனாலும், பாண்டி போனாலும், மலையனூர் போனாலும் உனக்குன்னு ஒரு ஃபேன்ஸு, உனக்கு அப்படியே உனக்கு ஒரு ஆர்மி உருவாக்கிடுவாங்கண்ணா.
ஆ போனாலும் அங்கதாங்க நிக்கிறான் சேகர்.
எல்லாம் வந்து கட்டுப்பிடிக்கிறாங்க.
ஆ
கஷ்டப்பட்டு நான் குழஞ்ச மாதம் அருணா மாதம் நெருப்பில் சுட்டுக்குன்னு வெட்டிக்குன்னு செய்கிறோம்.
வெட்டிக்கல.
ஆனால் நீ சமையல் கலைஞர்.
எனக்கு பாத்தியா வரும்போது பஸ்ஸில் டிக்கெட்டு எங்க யார் கொடுத்தாங்க பாத்தியா?
ஆமாம் ஆமாண்ணா, உண்மையிலுமேண்ணா நீங்கள் வேற லெவல்ண்ணா.
ஆ
மக்கள் வீட்டில் எல்லாருக்கும் போய் சமைப்பீங்களாண்ணா?
கண்டிப்பாக கூப்பிட்டாக்க நம்ம ரெடியாக இருக்கிறோம்.
ஆமாண்ணா. உன் வீடியோ பார்த்து பொறாமப்பட்டவங்க வீட்டிலலாம் நீ போய் சமைச்சு அவங்கள சாப்பிட சொல்லி அழகு பாருண்ணே.
ஆமாம், கண்டி உங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு எங்களை குட்டி பிரியாணி ஸ்டோரு நண்டு சேகரி கூப்பிடுங்க. எல்லா விதமான சமையலும் சமைச்சு தர நாங்கள் தயாராக இருக்கோம்.
சூப்பராக செஞ்சு தருவேண்ணா அவங்க கூட.
கண்டிப்பாக சாப்பிட நீங்கள் தயாராக இருங்க.
ஓகேடா. ஆடை ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ அளவுக்கு தேர்ந்தெடுத்து வெட்டி சமைக்கும் போது தான் அதிக அந்த ருசியே கிடைக்கும். ஆட்டுக்கறி பச்சையாகவே ஒரு மனம் கிடைக்கும். அந்த மாதிரி கறியை சமைச்சாலே வேற மாதிரி இருக்கும். கறியை பார்த்தீங்களா, அப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கு. சார் முட்டை வெந்துருச்சா?
ஆ சொல்லுங்க. நான் எப்படி முட்டை வெந்துச்சான்னு பார்க்குறேன், நீங்களும் பார்த்து கற்றுக்குங்க, ட்ரை பண்ணாதீங்க. ஆ வெந்துருச்சு பார்த்துங்க.
பா முட்டை உரிச்சி காமிங்க,
எல்லா தோலும் உடஞ்சிட்டாலே ஆ பார்த்தீங்களா முட்டை வெந்துருச்சியா?
சூப்பராக பிரிஞ்சு வருதுல்ல. சரி ஓகே மாஸ்டர்.
கட் பண்ணிடாதீங்க, போதும் இதெல்லாம்
ஆனால் வளர்ந்து ஒரு மாதம் இப்படிலாம் கற்றுக் கொடுக்கூடாது மாஸ்டர்.
இதெல்லாம் ஸ்டைலாக கற்று
மோ ஸ்டைலாக வந்து அவங்க நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்டைல் காட்டுவாங்க.
என்ன அது நண்டுசேகரன் சிரிச்சுக்கிட்டே கின்றாரு?
ஒன்றும் இல்லை, நானும் அந்த உலகமெல்லாம் சுற்றி வந்துட்டேன்.
ஆ
கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரையும் போய் வந்துட்டேன். ஆனால் இந்த மாதிரி துடுப்பு நான் எங்கேயுமே பார்க்கல.
ஏடா
தோசை கல்லில் வச்சுருக்காங்க பாருங்க, இங்கே பாருங்க,
காட்டுங்கடா. ஐ, தோசைக்கல்ல வந்து கம்பியில வெல்டு வச்சிருக்காங்கண்ணா.
வெல்டு வச்சிருக்கிறாங்க.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை ஸ்பெஷலாண்ணா இது. சிரிப்பு சிரிப்பு தாங்கறப்ப எங்க அண்ணனுக்கு.
இல்லை, இதை போட்டு பிரியாணியில் கிட்டனா உடையுமா உடையாதா?
ஆ கறி உடையும், அரிசி உடையலண்ணா.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ அரிசி, பாஸ்மதி யூனிட் அரிசி, இருபத்தஞ்சு கிலோ குறும்பை ஆடு, குறும்பான ஆடு. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இஞ்சி சேர்த்துக்கிறோம்.
மசாலா அப்படியே பார்க்கவே சூப்பரா இருக்கு மாஸ்டர். இந்த மசாலா இவ்வளோ சூப்பரா இருக்கு, எப்படி
என்ன எப்பவுமே இஞ்சி பூண்டு தோலெல்லாம் உரித்து அரைச்சி சீவி நல்லா மழமான அரைச்சி எடுக்கும்போது மசாலா இந்த அளவு உங்களுக்கு குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். அப்பவும் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும்.
சூப்பரா இருக்குல்ல?
ஆ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கே சாப்பிட ஆசையாக இருக்கும்.
தக்காளி சேர்த்து நல்லா வதங்கின்னு இருக்குது. மாஸ்டர், ஏன் இந்த இடத்துல சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்க?
எப்பவுமே தக்காளி கூட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டா சும்மா செம்ம டேஸ்ட் கிடைக்கும், பயங்கரமாக இருக்கும்.
டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். அந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும் மாஸ்டர்.
ஆமாம், பேர் தான் சின்ன வெங்காயம், ஆனால் பெரிய டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ பெரிய டேஸ்ட் கொடுக்கும்.
ஆமாம்,
அதுவும் இந்த மட்டன் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் அல்டிமேட்டா இருக்கும் மாஸ்டர்.
கண்டிப்பாக.
அந்த வட்டாலையும் சேர்த்துருங்க.
இப்போ தக்காளி வதங்கும் போது தான் எலுமிச்சை பழம் சாறு ஊற்றிக்கணும். ஒரு கிலோவுக்கு வந்து அரை பழம் ஊற்றணும். அதாவது நம்ம வந்து ஊற்றும் போது கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். ஏன்னா தக்காளியும் புளிப்பு இருக்குது, எலுமிச்சை சா எலுமிச்சை பழத்துலையும் புளிப்பு இருக்கும். அதனால் வந்து த நம்ம தயிர் போடுறோம், அதுவும் புளிப்பு இருக்கும்.
தயிர்லும் சில டைம்ல புளிப்பு வந்துடும்ண்ணே. ஆமாண்ணா.
அதனால் வந்து எதுவுமே கொஞ்சம் கம்மி கம்மியாக பண்ணிக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா ஊற்றிக்கணும்.
சரிண்ணா, ஊத்துங்கண்ணா. அண்ணா, அந்த விதை விழக்கூடாதுல்ல, அந்த விதை விழுந்தா கசக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கசப்பு
வதக்குண்ணே. அப்படியே தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியுது இல்லைண்ணா.
எண்ணெய் ஓடுது பாரு, எண்ணெய் ஓடுது பாரு,
ஐயோ ஐயோ ஐயோ, பார்க்கவே எப்படி நாங்குது, பயங்கரமாக தானா?
வேற லெவலு. குறும்பாட்டு கறி இந்த பச்சை வாசனையே வேற லெவலில் இருக்கு,
அந்த கறி வெட்டும் போதே வாசனையா இருந்துச்சு இல்லைண்ணா.
வாசனையாக இருக்கு.
உண்மையிலுமே அந்த மாதிரி கறி தான் அதிக சுவை கொடுக்கும்ண்ணே.
பிரியாணி சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
சரிண்ணா, கொட்டுண்ணே.
கொட்டு கொட்டு கொட்டு. இருபத்தஞ்சு கிலோ அரிசிக்கு இருபத்தஞ்சு கிலோ கறி. இது வெந்து நல்லா அந்த ஜூஸு, இந்த கறி உடஞ்சாதான் அந்த ஜூஸு வெளியே வெளியில் வரும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
ஆ என்னதுண்ணா அது?
ஆ பால்.
பாலா?
ஆமாங்க, காய்ச்சின பால்.
எதுக்குண்ணா பால்? காய்ச்சின பால் எதுக்குண்ணா?
ஏன்னா பிரியாணியில் வந்து நம்ம மசாலா ஏற்றுறோம் இல்லையா, அந்த எரிச்சல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த பால் கலந்தோம்னாக்கா டேஸ்ட்டு அந்த சுவைகள் வந்து அதிகமாக கொடுக்கும்,
சரிண்ணா. சரிண்ணா. ஆ அதுனா தித்திப்புத்தன்மை மாதிரி சுவை தூக்கி கொடுக்கும்.
தூக்கி கொடுக்கும்.
அப்போ அந்த மட்டன் பிரியாணிக்கு சாப்பிட சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும்.
சரிண்ணே.
காரம் கனமாக தெரியாது, நார்மலாக இருக்கும்.
ஆ சரி, ஊற்றுங்கண்ணே ஊற்றுங்கண்ணே, பாதி ஊற்றுங்கண்ணே.
அதுக்காக தான் பால் ஊற்றுறோம். ஓகேண்ணா.
ஆ போதுண்ணே. மட்டன் பிரியாணி கறி வெந்து உடைஞ்சி அந்த கருப்பாக ஒரு ஆயில் அப்படி கொதிக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த மட்டனோட ஜூஸு. நான் முன்னாடியே சூப்பராக ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி அந்த கருப்பாக ஆயில் பிரிஞ்சு வந்தாதான் இது ரைஸில் அப்படியே அப்சர்வ் ஆகி நமக்கு மட்டன் பிரியாணி சாப்பிட அந்த அரோமா சுவை எல்லாமே செம்மையாக கிடைக்கும். கண்டிப்பாக ஆட்டுக்கறி வேகணும், இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணும்.
தண்ணியை வடிகட்டி சும்மா கொதிக்க கொதிக்க கொண்டு வராங்க பாருங்க.
மசாலா மசாலா கொதிக்குது காட்டு.
இதுதான் வடி பிரியாணி
மசாலா கொதிக்குது, உள்ள மசாலா கொதிக்குது காட்டுண்ணா.
சிறப்பாக.
போடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு கடலூர் மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் வந்து சமைச்சிருக்கோம் மட்டன் வடி பிரியாணி. ஒரு வட்டை உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. நடுசேகரண்ணா உடைக்கலாமா?
ம் கண்டிப்பாக.
சும்மா சம்பவம் செய்யுமா?
ஆ கொல்ல கிளப்பு.
சரிங்க, தர தரங்க. சாரி அண்ணா, பிரியாணி எப்படிண்ணா இருக்கு?
ஆ அருமையாக இருக்குது.
பயங்கரமா இருந்தா பாருங்க.
ஓகே,
ஓகேவா?
சூப்பர். ஆ ஆ செம்ம செம்ம.
நான் மட்டன் பிரியாணி அப்படி உடைக்கும் போதே அப்படியே வாசனையும் அந்த உதிரியும் அப்படியே இப்படி கொட்டுது இல்லைண்ணா.
ம் வே வேற லெவல். ஆ super super.
Okay அண்ணா, வேணா இங்க வேணா அண்ணா,
ஆ ஆ ம்
நம்ம ஸ்டைல் போட்டுருமாண்ணா?
கண்டிப்பாக.
எப்படி கொட்டும்?
சும்மா போல போல போலன்னு நெல் கொட்டுற மாதிரி கொட்டணும்.
அடே
அதுதான் பிரியாணிக்கு அர்த்தம்.
சூப்பரா கொட்டுதாண்ணா, அப்படியே சும்மா பயங்கரமா இருக்குல்லண்ணா.
ஓகே, அட்டகாசம், வாசனை சிறப்பாக வருது.
சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே நல்ல ஜூஸியாக ஸ்பைசியாக அரிசி மாவு முட்டை போடாமல் வெறும் கஸ்தூரி மெத்தி எள்ளு கார்ன்ஃப்ளவர் மாவு பயங்கரமாக இருக்கும் எங்கள் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ட உடனே எங்களுக்கு பேர் புகழ் கொடுத்துருவாங்க. அப்படியே அள்ளி இந்த கூடையில் போட்டு இது மேலே மிளகு கொர கொரப்பாக அரைச்ச மிளகு, இது அப்படியே சூட்டில் தூவும் போது அப்படியே ஒட்டிக்கின்னு சாப்பிடும் போது அந்த காரம் இருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்க்கணுமா? எங்களுக்கு உங்கள் வீட்டு வேலையை கொடுங்க, சூப்பராக செஞ்சு தரோம். அப்படியே மிளகுத்தூளை சூட்டோட சூடு ஆறுனா தூவுனீங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். சூட்டோட மேலே தூவும் போது அப்படியே அந்த ஹீட்டில் ஒட்டிக்கின்னு சாப்பிடும் போது அவ்வளோ ஸ்பைசி கிடைக்கும். சாப்பிடவே பயங்கரமாக இருக்கும். ஹாய் பாப்பா, பிரியாணி நல்லா இருக்கா?
ஆ, அங்கிள் சூப்பரா இருக்கு அங்கிள்.
சூப்பராக இருக்கா?
சிக்கன்லாம் சாஃப்டா இருக்கு.
இது கறி, ஆட்டுக்கறி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா வெந்திருக்கா?
ம், சூப்பரா இருந்திருக்கு.
பிரியாணி நல்லா இருக்கா?
ஆ, செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா? சாப்பிட்டு காமி பாப்பா. பிரியாணி நல்லா இருக்கா? ஆ, கறி எப்படி இருக்கு? நல்லா உடனே வெந்திருக்கா? சரி, ஓகே. அண்ணா, கடலூர் மாவட்டத்துலேருந்து புதுக்கோட்டையில் செஞ்சுருக்கேண்ணா. பிரியாணி நல்லா இருக்காண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சாப்பிட சூப்பராக இருக்காண்ணா? கறியெல்லாம் நல்லா வெந்திருக்காண்ணா?
நல்லா இருந்தது, தண்ணி நல்லா இருந்தது,
சரி சரிண்ணா,
எல்லாம் நல்லா இருந்திருக்கு.
ஓகே. நண்பா, நாங்கள் கடலூர் மாவட்டம். எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க. மட்டன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய், முட்டை எல்லாம் செஞ்சுருந்தோம். நல்லா இருந்துச்சா?
அல்டிமேட்டா இருந்துச்சுண்ணா, சூப்பரா இருந்துச்சுண்ணா.
சார் கண்டிப்பாக உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருந்தோமா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உங்களோட சமையல் யாருமே வந்து எதுவுமே குறை சொல்லாத அளவுக்கு சூப்பராக செஞ்சுருந்தீங்க.
கொடூரமா குட்டியாப்பு பிரியாணில இருந்து
அதே மாதிரி கோட்டைப்பட்டினத்தில் எந்த ஆர்டராக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் கோட்டைப்பட்டினம் எம்ஹெச் சதாம்நகர் பக்கத்தில் இருக்குது கொன்னவயல்.
சரி, ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா
உங்களுக்கு எந்த ஒரு ஆர்டராக இருந்தாலும் கண்டிப்பாக வரும், கெத்தாக வரும். உங்களோட சாப்பாடு சூப்பர்.
ஓகேண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே அண்ணா, பிரியாணி நல்லா இருக்காண்ணா?
சூப்பரா இருக்குண்ணா.
சரி, ஓகே ஓகே.